ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியமே என்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைவருக்கும் ஒரு அதிசயக்கத்தக்க நிகழ்வு நடக்கப் போகிறது உங்கள் வாழ்க்கை அழகாகப் போகிறது கொண்டாட தயாராக இருங்கள் என் குழந்தைகளே உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் பொறுத்ததுதான் பொறுத்தாய் இன்னும் சில நாட்கள் மட்டும் பொறுத்திரு உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும் உன்னோடு உன் தந்தையான நான் இருக்கிறேனே இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இளைக்க முயற்சி செய்தாலும் உன் அப்பா உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை நீ உறுதியாக நம்பு சரணாகதி என்றால் என்ன என்பதை நான் உனக்கு கூறுகிறேன் நான் ஒரு உதாரணத்தை உனக்கு சொல்கிறேன் கேள் இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள் முதல் நபர் நன்றாக உழைத்து சம்பாதித்து பணம் வைத்துக்கொண்டு இருக்கிறார் இரண்டாவது நபரோ ஒரு பரம ஏழை பிச்சைக்காரர் என்று கூட வைத்துக்கொள்ளலாம் இருவரும் ஒரு பெரிய கடைக்கு சாப்பிடுவதற்கு தின்பண்டங்கள் வாங்க செல்கிறார்கள் முதல் நபர் வாங்கிய பொருளுக்கு பணம் கொடுக்க வேண்டும் அவர் பணம் கொடுக்க முயலும் பொழுது தன்னிடம் ஒரு நூறு ரூபாய் குறைவாக இருப்பதை உணர்ந்தார் இப்பொழுது முதல் நபர் நூறு ரூபாய் குறைவாக இருப்பதாக கடைக்காரிடம் சொல்ல முடியாமல் கௌரவம் தடுக்கின்றது அதனால் அவருக்கு தனக்கு வேண்டிய பொருளை வாங்க முடியாமல் திரும்புகிறார் இப்பொழுது இரண்டாவது நபர் கடைக்காரரிடம் கேட்கிறார் எப்படி கேட்கிறார் ஐயா என்னிடம் பணம் இல்லை சம்பாதிக்கும் திறமையும் இல்லை பசி காதை அடக்கின்றது கொஞ்சம் ஏதாவது சாப்பிடக் கொடுங்கள் என்று பிச்சை கேட்டால் கடைக்காரர் எதையாவது எடுத்து இரண்டாவது நபர் பசியார கொடுப்பார் அந்த பிச்சைக்காரருக்கு ஏதாவது வேலையோ வேறு ஒரு நல்ல வழியையோ சொல்வார் இப்பொழுது புரிகிறதா நம்முடைய சுய கௌரவத்தை கலைந்து இயலாமையை ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் கையை உயர்த்தி என்னை ஏற்றுக்கொள் என்று கேட்டால் நிச்சயம் இறைவன் ஏற்றுக்கொள்வார் இதைத்தான் சரணாகதி என்று சொல்கிறோம் சரணாகதியின் மேலும் ஒரு முக்கிய அம்சம் என்ன தெரியுமா நாம் இறக்கும் தருவாயில் மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அதுவாகவே பிறப்போம் என்பது வேதத்தில் கூறப்பட்டுள்ள உண்மை இது பல புராணங்களில் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது மரண தருவாயில் நம்முடைய உபாதைகளும் கருமாக்களும் நம்மை இறைவனை நினைக்க விடாது அப்பொழுது நம்மால் இறைவனை அடைவது சாத்தியமில்லாமல் போகும் சரணாகதி செய்துவிட்டால் நாம் மறந்தால் கூட நாம் இறக்கும் தருவாயில் நம்மை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நம்மை கரையேற்றி விடுவார் நாராயணன் இது ஒரு சரணாகதியின் முக்கிய அம்சமாகும் என் தங்கமே உன் வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய சக்தி உன் எண்ணத்திற்கு உண்டு அதனால் நீ நல்லதை மட்டுமே நினை சோதிக்கப்பட்ட மனிதன் பிறகு பலருடைய மரியாதைக்கும் உரியவனாகிறான் அதனால் நல்லவனை மிக நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இறைவன் தொடர்ந்து வழங்குவார் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் மறக்காதே நிறுத்தாதே உன்னை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன இறைவன் திருவடியை இருகப்பற்றிக்கொள் துன்பங்கள் அனைத்தும் பணி போல விலகும் உன் தந்தை நான் இருக்க வீணான பயம் எதற்கு உனக்கு உன் பயிற்சி மற்றும் முயற்சிகளில் எந்த குறையும் இல்லை ஆனால் உனக்கான காலம் பொருந்தி வருவதில்தான் சில தாமதங்கள் தென்படுகின்றன ஆனாலும் நீண்ட நாட்கள் நீ காத்திருக்க வேண்டியது இல்லை குழந்தையே சிலருக்கு விரும்பியபடி வருமான உயர்வு வேலை மாற்றம் நான் அமைத்து தந்துள்ளேன் இன்னும் சிலருக்கு கருமவினையின் கடைசி பாகத்தை கடப்பதற்கு நான் அருள் புரிந்துள்ளேன் ஒருபோதும் நம்பியவரை நான் கைவிடுவது இல்லை மாயைகளை கண்டு அஞ்சாமல் மனதில் தெளிவான சிந்தனைகளோடு நீ காத்திரு உனக்கு நல்லதே நடக்கும் ஒரு வெற்றி தோல்வியை மறக்கச் செய்யும் ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும் முயற்சித்துப்பார் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை உலகில் வெற்றி பெற்ற அனைவரையும் ஒரு பக்கமும் தோல்வியடைந்த அனைவரையும் ஒரு பக்கமும் தராசில் வைத்து நிறுத்துப்பார் பணக்காரனும் தோற்று இருக்கிறான் ஏழையும் வென்று தோற்று போன எவரிடமும் இல்லாத ஒன்று நம்பிக்கை மட்டும்தான் வெற்றியடைந்த அனைவரிடமும் இருந்த ஒன்றே ஒன்று நம்பிக்கை மட்டும்தான் அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் அது எல்லாவற்றையும் பெற்றுத்தரும் நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும் என்கிற எண்ணத்திற்கு பெயர்தான் நம்பிக்கை ஏமாற்றம் தோல்வியின் முதல் படியல்ல அது வெற்றியின் அஸ்தி வாரம் நீயும் வெற்றியடைவாய் நீ நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே இன்றைய காலகட்டத்தில் பிரிவுகள் சாதாரணமாகிறது வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய் சொன்ன சொல்லையே பிடித்துக்கொண்டு கொண்டு தொங்காதே கோபம் அதிகமானால் பேசுவதை தள்ளி வை பேச்சுக்கள் அதிகமானால் நீ மௌனத்தை கையிலிடு செய்த தவறை காலம் முழுதும் சுட்டிக்காட்டி நோகடிக்காதே குழந்தையே நானும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டேன் என்று ஒத்துக்கொள் மன்னிப்புகளை வழங்க எப்போதும் மறுக்காதே விருந்தினர்களை மனம் மகிழ வரவேற்க பழகிக்கொள் நன்றிகளை கூற நொடி நேரமும் காலதாமதம் செய்யாதே என் தங்கமே பொறாமையை நீ வெல்ல வேண்டும் பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாழாமை வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவரை அவதூறாக பேசுகின்றோம் அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சி அடைகின்றோம் இது நல்லதா அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது ஆனால் ஜனங்கள் இந்த விதத்தில் சிந்திப்பது கிடையாது அவனுக்கு நலம் கெட்டினால் அவனோடு சேர்ந்து நாமும் மகிழத்தான் வேண்டும் நமக்கும் நலம் கிட்டியது நாமும் பாக்கியசாலிகள் என எண்ண வேண்டும் அல்லது அதே நலம் நாமும் பெறுவோம் நாமும் பெறுவதற்கு முயற்சி செய்வோம் என்று சிந்திக்க வேண்டும் அதுவே நம் விருப்பமும் தீர்மானமுமாக இருக்க வேண்டும் நம்மிடமிருந்து அவன் எதை எடுத்து சென்று விட்டான் ஒன்றும் இல்லை அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் பலம் பெற்றான் அப்படியிருக்க அதைக் கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும் முதலில் பொறாமையை வென்று விடு அதன் பிறகு உனக்கு நடக்க வேண்டியது தானாக நடக்கும் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரண்டு பெரும் ஆயுதங்கள் தேவை அதில் ஒன்று நம்பிக்கை மற்றொன்று பொறுமை இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல இந்த உலகில் யாராலும் முடியாது இன்று மட்டும் அல்ல என்றென்றும் இந்த பிறப்பில் மட்டும் அல்ல இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் யாரும் இழைக்க முடியாது நான் அதை பார்த்து என் குழந்தையே என் தங்கமே ஏன் உன் வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய் ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் வர நீ அனுமதித்துள்ளாய் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய் அதே நேரத்தில் உன் மனமானது அன்பிற்காக இயங்கி நிற்கிறது எதிர்பார்ப்பின் தோல்வியே இயக்கத்திற்கான ஆரம்ப கட்டம் அதனால்தான் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று கோருகிறேன் உன்னிடத்தில் என்ன இல்லை அறிவா திறமையா குணமா எல்லாம் உன்னிடத்தில் கொட்டிக் கிடக்கிறது நீ ஏங்கும் அன்பு யாரிடம் உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக நீ ஏங்கி நிற்கிறாய் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புன்னாகி போவதை என்னால் தாங்க முடியவில்லை உனக்கு எது நிரந்தரம் என்று புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன் ஆனால் எவ்வளவு ஆழமாக இருந்ததால் உன் மனம் காயப்படுகிறது இனிமேல் அதை உன்னிடத்தில் நான் அனுமதிக்க மாட்டேன் உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன் ஒருநாள் உன் முன் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள் அது நடக்கத்தான் போகிறது என் குழந்தையே உன் தொழிலில் நஷ்டம் என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து என் நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்ததோ அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன் முதலில் உன் வாழ்விலோ தொழிலிலோ சறுக்கல்களையும் கஷ்டங்களையும் நீ என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம் நீ நாலுபடி ஏறினால் இருபடி சறுக்கும் என்ற வாக்கியத்தை தெளிவாக உன் கவனத்தில் ஏற்றிக்கொள் உன் இருபடி நாலு நாலுபடி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் இருபடி இப்போது பின்னை வைத்துள்ளாய் அது தோல்வி இல்லை வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும் ஆனால் பல தோல்விகளை பார்த்து பிறகு வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் உழைப்பின் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும் நீ நிச்சயம் அர்த்தங்களின் சங்கமாய் திகழப்போகின்றாய் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும் நீ எதற்கும் கலங்காதே உன்னோடு உன் தந்தை நான் இருக்கிறேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப் போகிறாய் உன் கடந்த கால வாழ்க்கையை நீ அறிய விரும்பினால் உன் தற்போதைய நிலையை பார் உன் எதிர்கால வாழ்க்கையை நீ அறிய விரும்பினால் உன் தற்போதைய பார் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும்